நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஆந்திர பிரதேசத்தின் நரசரப்பேட்டையைச் சேர்ந்த சைலஜா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் எனக்குள் ஏற்பட்ட ஆழமான உள் மாற்றங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமது தர்மத்தில் நடத்தப்பட்ட புனித செயல்முறைகள் மற்றும் வகுப்புகள் மூலம் எனது உள்ளுலகம் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் என் மனம் போராட்டங்களால் நிரம்பியிருந்தது. சில விஷயங்கள் ஏன் நடக்கின்றன என்று மனம் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கும். ஆனால் இப்போது அந்த மன போராட்டங்கள் அனைத்தும் நின்றுவிட்டன. மற்றவர்களை இப்போது எடை போடுவது இல்லை. என் மனத்துயரம் வெகுவாக குறைந்துவிட்டது. மேலும் என் எண்ணங்கள் நேர்மறையாகவும் உற்சாகமாகவும் மாறிவிட்டன. எண்ணங்கள் எழும்போது கூட அவை இப்போது என்னை பாதிப்பதில்லை. இப்போது மக்களை அவர்கள் இருக்கும் நிலையில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஒரு காலத்தில் என்னை தொந்தரவு செய்த மனக்கொந்தளிப்பு தணிந்து ஆழ்ந்த அமைதி நிலவுகிறது. முன்பு ஒரு பிரச்சனை எழும்போதெல்லாம் நான் பயத்தையும் பதட்டத்தையும் உணர்வேன். ஆனால் இப்போது பிரச்சனையில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக நான் இயல்பாகவே தீர்வை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்துகிறேன். இன்று நான் ஒரு நிறைவான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ்கிறேன். மகிழ்ச்சியுடன் சேவை செய்து என் குடும்பத்துடன் சீரான உறவு முறைகளை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த முழுமையான மனமாற்றம் உண்மையிலேயே ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக ஆசீர்வாதமாகும். தன்னைத்தானே உணர்தல் மற்றும் ஞானம் பெறும் இந்த புனித பயணத்தில் இந்த மகத்தான கருணை மற்றும் மாற்றத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் எப்பொழுதும் சரணடைவேன்.